இன்றைய தினம் வந்து ஒரு பதிவு. இது வந்து லாரி உரிமையாளர் எப்படி GST வந்த பிறகு எப்படி லோடு ஏற்றணும். இது வந்து சின்னமனூர் லாரி சங்கத்துடைய தலைவர் பிச்சிமுத்து தலைவருடைய வாகனம் வந்து எர்ணாகுளத்தில் பத்தினத்தட்டா என்ற ஊரில் ஸ்கிராப் ஏற்றிருக்கார். ஸ்கிராப் ஏற்றி அவர் வந்து நேராக திருப்பதி ஸ்டீல்ஸ் அண்ட் அலாய்ஸ்ன்னு சொல்லி திருப்பதி ஸ்டீல்ஸில் லோடு ஏற்றிருக்காரு. அவர் பேர் மோகன சுந்தரம். அவர் வந்து சென்னையில் இருக்கார். மகேந்திரன் என்றவர் லோடு ஏற்றிருக்கார். அதாவது இது வந்து சென்னிமலை பெருந்துறையில் இறக்கணும். இந்த லோடு வந்து இறக்க வந்த இடத்துல அங்கே வந்து UMC steel alloys and company வந்து ஸ்டீலை எடுத்துட்டு போயிடுறாங்க. திருப்பி போகும்போது இந்த வண்டி வந்து பாலக்காடுல நிறுத்துறாங்க. GST நிறுத்தி இந்த வண்டியில GST சரியில்லைன்னு சொல்லி நிறுத்துறாங்க. அந்த ஓனர் வந்து லாரி டிரைவரை பேசி எப்படியாவது நீ எடுத்துன்னு போய் பாலக்காடில் லோடு இறக்கிடுன்னு சொல்லி ஏதோ அவனை மிரட்டி GST officers ஒரு 6 ஹவர் நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு போயிடுறான். திருப்பி அந்த வண்டியை பிடிச்சிட்டு வந்து GST ஆஃபீஸில் நிறுத்திடுறாங்க. நீ வண்டியை நாங்கள் பிடித்த பிறகு எடுத்துட்டு போனோம்னு சொல்லி வாகனத்துக்கு 80,000 ரூபா ஃபைன் போடுறாங்க. GST 4,000 ரூபா ஃபைன் போடுறாங்க பொருளுக்கு. அப்போ 4,80,000 ரூபாய், மொத்தம் 5 லட்ச ரூபா, 4 சில்லற ஒரு 80,000 ரூபா ஃபைன் போடுறாங்க. என்னைக்கு நடந்ததுன்னா இந்த சம்பவம் 4ஆம் தேதி மார்ச் மாதம் நடந்தது. இப்போ என்ன ஆச்சு, 2 மாதம் ஆக போகுது. 2 மாசமா அந்த வண்டி நிற்குது. யாருமே வந்து அதுக்கான பதில் சொல்ல. இந்த மோகன சுந்தரம் என்றவர் சென்னையில் இருக்காரு, நான் போட்டால் எனக்கு அதுக்கு பொறுப்பு இல்லைன்றார். மகேந்திரன் என்றவர் தான் இப்போ பொறுப்பு இதுக்கு. ஆனால் இது எங்கே ஏற்றுனதுன்னா கொல்லம் ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட் தான் ஏற்றிருக்காங்க இந்த ரோடு. இது மாதிரி வந்து GST இந்த ஸ்கிராப்பில் ஏமாத்துவதற்காக நிறைய டிரான்ஸ்போர்ட்டு இது மாதிரி பண்ணுறாங்க. இந்த வாகனம் வந்து இன்று வரை நின்றுட்டு இருக்கு. இந்த வண்டியை என்ன செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து கேட்குறாங்க. இந்த வண்டியில் ஒன்று ஸ்கிராப்பை 40 ரூபா கிலோன்னு எடை போட்டு நம்ம விற்றுட்டு பணத்தை கட்டணும். இல்லை பணத்தை கட்டிட்டு அந்த ஸ்கிராப்பை நம்ம விற்றுக்கணும் ஒன்று. இல்லைன்னா அந்த கொல்லம்ல இருக்கிற ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட்ல இன்னொரு லோடு ஏற்றி எடுத்தாந்து இங்கே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து நிறுத்திடணும். 2. மூணாவது வந்து என்னன்னா அந்த அதிகாரி கிட்ட நம்ம கேட்க முடியல. இதே GSTல இதுக்கு முன்ன பிடிச்ச வண்டியெல்லாம் லாரியை விட்டுருங்க, பொருளை இறக்குங்க அப்படின்னு பண்ணிருக்கு. இதுல லாரி டிரைவர் எடுத்தாந்ததுனால அந்த ஓனரு இன்னைக்கு வரைக்கும் ஃபைன் கட்டி பூந்தமல்ல அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. நான் வண்டியை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் வந்து இந்த வண்டி எடுக்க முடியல. இது வந்து மாநில செயலாளர் நம்ம ராஜி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒன்று நம்ம வந்து அங்கே போனோம், இல்லைன்னா இந்த சென்னிமலை பெருந்துறை சங்கம் வந்து அந்த எங்கே லோடு இறக்க வந்தால் அங்கே வந்து திருப்பதி ஸ்டீல்ஸ் வண்டி வருதான்னு பில்லு செக் பண்ணி அங்கே அவங்க ஸ்டீல் ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வண்டி பிளாக் பண்ணணும். இதை செய்யணும். மூணு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் எது செய்ய தயாராக இருந்தாலும் வர ரைட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எர்ணாகுளம் பத்தினத்தட்டா போகலாம். இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கு போகலாம், பாலக்காடு. பாலக்காடில் போய் நம்ம வந்து அங்கேயும் இருக்கிற சங்கத்து கூட பேசி அங்கே ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணணும். இது 2 மாதம் ஆக போகுது. இது இன்னும் டிலே பண்ணாதீங்க. இதுதான். இது வந்து எதுக்குன்னா இது விழிப்புணர்ச்சி. GST பில்லை செக் பண்ணுங்க. GST பில்லில் பிரச்சனை வந்தால் டிரைவர் அங்கேயே நிறுத்த சொல்லுங்க. நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நிறுத்திட்டு என்னவோ பண்ணுங்க. அவன் சொல்றான் வண்டி எத்தாந்துலாம் நம்ம வேலை கிடையாது அது. இதுவும் விழிப்புணர்ச்சி ப்ரோக்ராம் தான் இது. GST பத்துது. இந்த வண்டி 2 மாதம் நிற்குது. தமிழ்நாட்டை சேர்ந்த சின்னமனூர் சங்க தலைவர் பேச்சிமுத்துவுடைய வண்டி. இதுக்கு மூணு ஆப்ஷன்ல நடவடிக்கை எடுக்கட்டும். இல்லை கேரளாவில் பாலக்காடுல இருக்கக்கூடிய தலைவருங்க என்ன சொல்றீங்களோ இந்த வீடியோ பார்த்து நாங்கள் வந்து அங்கே போராடவும் தயாராக இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா பெருந்துறை தலைவர் நீங்கள் உத்தரவிட்டா அங்கே வரவும் தயாராக இருக்கோம். எங்கே வந்தாலும் இந்த வண்டியை இன்னும் ஒரே வாரத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணணும். யுவராஜ் லாரி சங்க தலைவர்.